ஸோ ஆட்டோ சங்கரோட இங்க சிறை அறிமுகம் எப்படி இருந்துச்சு? அவரோட அந்த கடைசி காலங்கள் எப்படி எங்க நீங்க?
Auto Shankar 88லேருந்து தான் ரொம்ப பிரபலமானாப்புல.
ம்.
88லேருந்து தான் அவரோட குற்றச் செயல்கள் எல்லாம் தெரிய வந்தது. பத்திரிகையில் பக்கம் பக்கமாக எழுத ஆரம்பித்தாங்க. அப்படி எழுத ஆரம்பித்து வந்து ஏராளமான செய்திகள், அவர் நடத்துகிற விபச்சார விடுதிகள், அவருக்கும் அன்றைக்கு இருந்த அரசியல் தலைவர்களோட தொடர்பு, போலீஸ் அதிகாரிகளோட தொடர்பு, அவர் எப்படி வளர்ந்தார், அவரோட கொலைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பக்கம் பக்கமாக பத்திரிகையில் எதை பார்த்தாலும் ரொம்ப விறுவிறுப்பான செய்திகளாக 88 காலகட்டத்தில் வந்துட்டு இருந்தது. சென்னை சிறையில் இருக்கும்போது அவர் சென்னை சிறையிலேருந்து தப்பிச்சு போகிறாரு. அப்படி தப்பிச்சு ஏதோ வடநாடுகளுக்கு போனதுக்கப்புறம் 90களில் அது நடக்குது. திருப்பி அவரை பிடிச்சி கொண்டுட்டு வந்துடுறாங்க. கொண்டுட்டு வந்தோன்னா செங்கல்பட்டு சிறையில், ஏன்னா சென்னை மத்திய சிறை மாதிரி இடங்கள்லேருந்தே அவர் தப்பிச்சு போகிறாரு அப்படின்னா இன்னும் அவரை ஒரு பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்ட ஒரு சிறையில் தான் அவரை வச்சுருக்கணும் அப்படின்னு வராங்க. அப்போ வந்து செங்கல்பட்டு சிறையை சுற்றி மத்திய போலீஸ் பாதுகாப்பு படை பிரிவுகள் அவங்க பாதுகாப்பில் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டிலேருந்து பல ஊர்கள்லேருந்து காவலர்களை வர வச்சு சிறை பாதுகாப்பையும் இது பண்ணி அங்கே உள்ளே வர வச்சுக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு இருந்தது.
நீங்களும்.
அப்படி தான் செங்கல்பட்டு சிறையில் இருந்தார். நாங்கள் பாதுகாப்பு பணிக்கு அங்கே போனோம்.